அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது பிப்ரவரி மாதத்தின் பதினொன்றாம் தேதி, தை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நாளான தைப்பூச திருவிழாவானது வருதுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த கிழமைன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையை வந்து சொல்லுவோம். ஏன்னா முருகப்பெருமானை அதிதேவதையாக கொண்டவர்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான். அதனால் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான டேவாக வந்து சொல்லப்படுது. இந்த நாள்லேயே நமக்கு இந்த முறை இந்த தைப்பூசம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நாளைக்கு நமக்கு ஒன் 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 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கை பார்த்திங்கன்னா ஒரு லீடர்ஷிப், தலைமை பண்பு இதெல்லாம் வந்துட்டு குறிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்கும். அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தேதியானது பிப்ரவரி பதினொன்று. இப்போ இதில் ஒன் ஒன் அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் தேதி இருபத்தொம்போது, இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு பதினொன்றுன்னு கிடைக்குது. அப்போ ஒன் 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இந்த நாளில் அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தைப்பூச நாளன்று ஒரு நாள் மட்டும் விரதம் எந்த மாதிரி இருந்து வழிபாடு செய்யணும், நிலைவாசல் பூஜை செய்வது எப்படி, வேல் வழிபாடு செய்வது எப்படி, எந்த மாதிரி பதிகங்கள் வந்து படிக்கணும், எந்த தீபம் ஏற்றணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு நேற்றே வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான தேதிகள், திதிகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில பொருட்களை வந்துட்டு சேர்த்து குளித்து நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் வந்து தூய்மைப்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா தினந்தோறுமே குளிக்கிறது நம்ம உடம்புல உள்ள அழுக்குகள் போகிறதுக்கும் நாம் வந்து ரெஃப்ரெஷ் ஆவதற்கும் தான். அது வந்து சாதாரணமாக குளிக்கிறத காட்டிலும் ஏதாவது ஒரு பொருட்களை நம்ம தினமுமே சேர்த்து குளித்தோம்னாலும் அது நமக்கு பல்வேறு வகையான நலன்களை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி தினந்தோறும் குளிக்க முடியல அப்படின்னாலும் கூட இது போல் விசேஷமான நாட்கள் வரும்போது நம்ம அதை புனித நீராக மாற்றி குளித்தோம் அப்படிங்கும்போது நல்ல நல்ல அற்புதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். அதாவது மிராக்கல்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நாளைக்கு நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிக்கும்போது சரி, அல்லது மாலை நேரம் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்வீங்க இல்லையா, அதாவது படையலிட்டு வீட்டில் வந்துட்டு வழிபாடு செய்வீங்க, அந்த சமயத்தில் ஒரு முறை குளிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் குளிக்கும் போதும் சரி, மொத்தத்தில் காலையில் குளித்தாலும் சரி, மாலை வேளையில் குளித்தாலும் சரி, குளிக்கக்கூடிய தண்ணீரில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து குளிச்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நொடியில் இந்த முருகப்பெருமானுடைய அருளால் நீங்கி என்னென்னவெல்லாம் நடந்தால் உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்களோ அது எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்து வந்து நடக்க தொடங்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் குளிச்சு முடிச்ச உடனேயுமே உங்களை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை விதமான கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில வந்துட்டு வசந்தம் வீசும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஆண்கள், பெண்கள், வீட்டில் இருக்கிற குழந்தைகள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணாலும் சரி, குளிக்கக்கூடிய ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு துளி வந்து சந்தனம் வந்து நீங்கள் போடுங்க. சந்தனம் வந்து வெள்ளையாகவும் இருக்கும், இல்லை பவுடராகவும் வந்து இருக்கும். நீங்கள் வெள்ளை சந்தனமாக இருந்துச்சுன்னா ஒரு சந்தனத்தையே நீங்கள் முழுசாக வந்துட்டு போட்டுருங்க. பவுடர் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அல்லது கால் ஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்ததாக வீட்டில் தேன் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹனி இருக்கு இல்லையா, அது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை ஒரு ரெண்டு சொட்டு இந்த தண்ணீரில் வந்து விடுங்க. அப்படி தேன் இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த சந்தனத்தை மட்டும் நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னாவே போதும். இப்போ சேர்த்திட்டு கையெடுத்து இந்த தண்ணீரை முதல்ல கும்பிடுங்க. இந்த தண்ணீரில் கங்காதேவி இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இதில் குளிச்சு முடிக்கும்போது என்னுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கணும்னு மனதார முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பீரியட்ஸ் டைமில் இது போல் குளிக்கலாமா அப்படின்னுட்டு. குளியல் முறை தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி உங்களுடைய தலைக்கும் உடம்புக்கும் வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய குழந்தைங்க குளிக்கும் போதும் தனியாக உங்களுக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் பிடிச்சி இதே போல் ப்ராசஸ் வந்து பண்ணுங்கள். இப்படி வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் வந்துட்டு இதே மாதிரி ஒரு முறையை வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ குளிச்சு முடிச்சாச்சு, நம்மளுடைய உடம்புல இருக்கிற அழுக்குகள் எல்லாமே வந்துட்டு போயாச்சு. இப்போ நம்ம அடுத்ததை என்ன பண்ணணும்னா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது வீட்டில் வந்துட்டு அசைவம்லாம் செய்யலை, சாப்பிடல, பிறப்பிறப்பு தீட்டெல்லாம் இல்லை, மாதவிடாய் தீட்டெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் நான் சொல்கிற மாதிரி தீபம் வந்து ஏற்றுங்க. இந்த ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையுமே நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வறுமை தான் போயிட்டுருக்குது அப்படிங்கும்போது அந்த வறுமையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு ரகசிய தீபம் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையிலையும் ஏற்றலாம் அல்லது மாலை வேளையிலையும் நீங்கள் வந்து ஏற்றலாம். ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. எப்படி ஏற்றணும்னா, பூஜை அறையில் பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
அடுத்ததாக இதில் முருகப்பெருமானுக்கு உகந்த துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் புதுசாக வாங்கி பயன்படுத்தினாலும் சரி, அல்லது வீட்டில் சமையலறையில் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க இல்லையா, அதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த துவரம் பருப்பு வந்து நீங்கள் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன் இதை பயன்படுத்துகிறோன்னா, இப்போ நம்மளுடைய கோரிக்கை எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்ட்டு வேண்டிக்கலாம், கடன் பிரச்சனை தீரன்ட்டு வேண்டிக்கலாம், சொந்த வீடு அமையணும், நிலம் அமையணும், திருமணத்தில் உள்ள அந்த தடைகள் நீங்கணும், செவ்வாய் தோஷம் நீங்கணும் அப்படின்னு கூட வேண்டிக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த தீபம் வந்து பெஸ்ட்டு. அதுக்காக தான் வந்துட்டு இந்த தீபம் உங்களை நான் ஏற்ற சொல்கிறேன். இப்போ போட்டுக்கோங்க. அடுத்ததாக செவ்வரளி பூ இருக்குது இல்லையா, சிவப்பு நிற செவ்வரளி அல்லது பிங்க் கலரில் இருக்கும். இந்த ரெண்டில் எதுவாக இருந்தாலும் சரி, அது உதிரி பூக்களாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை ஒரு நாலஞ்சு எடுத்து இந்த ப இந்த துவரம்பருப்பு மேலேயே நீங்கள் அப்படியே வந்துட்டு தூவி விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மண்ணகலை நீங்கள் நல்லா வந்துட்டு தூய்மைப்படுத்திட்டு இதுலேயும் வந்துட்டு நீங்கள் சந்தனம் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி வந்து நீங்கள் போடுங்க. ஏன்னா நம்முடைய எல்லா விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த சிவப்பு நிறத்துக்கு உண்டு. செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் சிகப்பு. அதனால தான் இந்த நிறத்தில் திரி போட சொல்கிறேன். கடைகளில் வந்து இந்த கலரில் கிடைக்கிது. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெள்ளை நிற பஞ்சு திரி எடுத்துட்டு குங்குமத்தையும் நெய்யவும் ஒரு பேஸ்ட்டு மாதிரி கலந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு இந்த வெள்ளை நிற பஞ்சு திரியை வந்து நீங்கள் தோய்த்து எடுங்க. இப்போ நல்லாவே இது சிவப்பு கலராக வந்து மாறிடும். இப்போ இதில் நெய் விட்டு தீபம் வந்து ஏற்றுங்க. இந்த விளக்கேற்றும் போது நீங்கள் நிவேதனத்துக்கு தேன் வைக்கலாம், தினை மாவு வைக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த பொருட்கள். அதனால் நீங்கள் தேன் அல்லது தினை மாவு இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு நீங்கள் வைங்க. இல்லைன்னா பஞ்சாமிர்தம் மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கலாம். நல்லா நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழம், கற்கண்டு, பேரிச்சம்பழம் இதையெல்லாம் நீங்கள் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பஞ்சாமிர்தம் வந்துட்டு நீங்கள் நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்வதற்கு சிரமமாக இருக்குதுன்னா
ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இது மாதிரி நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும்.
இந்த சமயத்தில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இதெல்லாம் வந்து படிக்கிறது அல்லது கேட்பது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ அடுத்ததாக நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போயிட்டு பா தாராளமாக வந்துட்டு பார்க்கலாம். நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். விரதம் இருக்கலைனாலும் இதே மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த விளக்கில் இருக்கிற அந்த நெய் வந்து குறைஞ்சி அந்த விளக்கு வந்து அணையிற மாதிரி சமயத்தில் நீங்களே ஒரு பூவின் காம்பு கொண்டு அதை வந்துட்டு குளிர வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் இப்போ காலையில் ஏற்றுனீங்கன்னா மாலை ஒரு வேளை இதே ஒரு தீபத்தையே வந்துட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி ஏற்றி வச்சுருங்க. இல்லை நீங்கள் ஏற்றும் போதே மாலை நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குளிர்ந்த பிறகு அந்த துவரம்பருப்பு இருக்குது பாருங்கள், இந்த துவரம்பருப்பை இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லேயே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பறவைகளுக்கோ பசுமாட்டிற்கோ அல்லது எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக வந்து கொடுத்துடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமை நாள்லேயே, அதாவது தைப்பூச தன்னைக்கே இந்த துவரம்பருப்பை வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுக்கறது விசேஷம். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், கொண்டு போயிட்டு எங்கேயாவது மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. இல்லைன்னா மொட்டை மாடியில் வச்சிட்டிங்கன்னா கூட அங்கே வந்து புறாவோ காகமோ வந்துட்டு அதை எடுத்து சாப்பிடும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மெத்தடு. இப்போ நீங்கள் குளிக்கிற முறையாகட்டும், இந்த தீபமாகட்டும், நீங்கள் என்ன கோரிக்கை கேட்டீங்களோ அது கட்டாயம் வந்து சீக்கிரமாகவே முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தந்துடுவார். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.